ஓம் ஸ்ரீ ஸ்ரீங் சிவயவ சிவாவா சிவரூபிணியேவா. ஓம் சக்திதாயே போற்றி. சர்வம் சக்திமயம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உமையினுடைய அருளோடும் உங்களுடைய பேரன்பும் ஆதரவோடும் நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. செப்டம்பர் மாதத்தினுடைய பலன்கள். ஆமாம், ஒவ்வொரு மாதமும் நாம் உங்களுக்கு சொல்லக்கூடிய ப்ரொடக்ஷன் மாத கிரகங்கள் சொல்லக்கூடிய இந்த சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான் இவர்களுடைய நகர்வுகளை வைத்து உங்களுக்கு ப்ரொடக்ஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. வருட கிரகங்கள் சொல்லக்கூடிய குரு பகவான் மிதுன ராசியிலும், சனி பகவான் மீன ராசியிலும், ராகு பகவான் கும்பராசியிலும், கேது பகவான் சிம்ம ராசியிலும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கா. பட் இந்த மாதத்தினுடைய கிரக நகர்வுகள் பார்க்குறோம் அப்படின்னா பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று செவ்வாய் பகவான் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசியாக பெயர்ச்சியாகிறது சிறப்பு. பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் புதன் பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கும், அதே பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சுக்கிர பகவான் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும், பதினேழாம் தேதி வரக்கூடிய பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சூரிய பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கும் பெயர்ச்சியாகிறார். இந்த மாதத்தினுடைய கிரக நகர்வுகள், இந்த கிரக நகர்வுகள் இருக்கக்கூடிய பன்னெண்டு ராசிகளுக்கும் எல்லாவித ஏற்றங்களும் இறக்கங்களும் நம்ம என்ன தெரிந்து கொள்ள வேணும். நடக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் கொடுக்கக்கூடிய இந்த பலன்கள் எல்லாமே ஒரு நாற்பது நாற்பத்தைந்து சதவீதங்கள் உங்களுக்கு ஆளுமையை கொடுக்கும். முழுமையான பலன்கள் என்பது உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள், அந்தர சூட்சமங்கள், இப்போ நடக்கக்கூடிய இந்த கோச்சார கிரகங்களோடு இணைவுகள் பெறும் பொழுது என்ன பலன்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொண்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய வாழ்க்கையில் ஆனந்தங்களையும் அற்புதங்களையும் எடுத்துக்கொள்வீர்களாக. தனுசு ராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு அனைத்தையும் தேடி போகக்கூடிய சூழ்நிலை. நம்மக்கிட்ட தேடி வந்தது அப்படின்னா நமக்கு நல்ல காலம் நடக்குது அப்படின்னு அர்த்தம். நாம் ஒரு விஷயத்தை தேடி போகிறோம் அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல சின்னதாக தடங்கள் இருக்குது, நமக்கு ஏதோ ஒரு சின்ன தடங்கள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஆமாம், வாடிக்கையாளர்களை தேடி போய் நம்ம வந்து ஒரு ஆர்டர் எடுக்கிற மாதிரி சூழ்நிலை, மனைவியை தேடி போகிறது, நண்பரை தேடி போகிறது, கணவனை தேடி போகிறது, எல்லாமே தேடி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் அப்படின்னு சொல்லப்படும். ஆமாம், பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் வரார். ஆமாம், பாக்கியத்தில் சுக்கிரன் வரார். உங்கள் ராசியை பார்க்குறார். நல்ல ஒரு மனம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் ஏற்றம் இருக்கும். நல்ல ஒரு அணிகலன்கள், தங்கம், வெள்ளி, வைடூரியம், பிளாட்டினம், வைரம், இது எல்லாமே உங்களுக்கு வாங்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் கிரியேட் ஆகும். ஆமாம், இதில் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் நல்லா வரும். இதெல்லாம் ஒருத்தர் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். அதில் ஃபைனான்ஸ் ரீதியாக முதலீடு பண்ணுறீங்கன்னாலும் அது உங்களுக்கு ஏற்றம் தரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் கண்டிப்பாக ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடுறவங்களுக்கு வெற்றி. என்ன சார் உங்கள் பேச்சு கேட்டுக்கு நான் உள்ளே போகலாமா? ஏற்கனவே நிறைய விஷயத்தை இழந்தவர்கள் நிறைய இருக்காங்க, ஏகப்பட்ட பேர் இருக்கா. இழந்ததை எங்கே தொலைச்சோமோ அங்கே தான் தேடணும். பட் ஏற்கனவே இழந்திருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் அந்த இழந்தது எப்படி இழந்தோன்றதை கற்றுண்டு தேடுங்க. உங்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். சொத்து ஒன்றத்தை மீட்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். ஆமாம், கடனில் போன சொத்து, ஜப்தியான சொத்து, அப்போ எவ்வளோ காலமாக இந்த சொத்தை வாங்கணும் வாங்கணும்னு நினச்சி நம்ம அட்வான்ஸ் கொடுத்து வச்சுருந்தோம், அதை வாங்க முடியல அப்படின்னுங்கள அந்த சொத்துக்கள் வாங்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் உங்களுக்கு இப்போ உருவாக போகுது. ஆமாம், அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு புரி புதிய மாற்றம், பெரிய மாற்றம் உண்டாகும். ஆமாம், தனுசு ராசியில் அரசியல் இருக்கீங்க அப்படின்னா, ஒரு கட்சி ரீதியாக இருக்கிறீங்க, ஒரு பொறுப்பு ரீதியாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பதவிகள் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு பதவி கொடுத்துருவா, உங்கள் நீங்கள் இருக்கிற இடத்த பொறுத்து அது. அதிகாரத்துறையில் உள்ளவர்களுக்கு ஆனந்த பதவிகள் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆமாம், சரியான வருமானங்கள் பல மடங்கு கிடைக்கும். சரியான வருமானங்கள் கிடைக்கும். உங்கள் தகுதிக்கு ஏற்ற வருமானங்கள் கிடைக்கும். பட்டிமன்றம் பேச்சாளர்கள், கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், கட்டிடத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், இந்த காலகட்டத்தில் கட்டிடத்துறை, இந்த ஹார்ட்வேர்ஸ் நிறுவனங்கள் இதெல்லாம் நீங்கள் வைக்கலாம். என்ன ஒன்று, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் டவுன் ஆகும். ஆமாம், வாங்கின இடம் விற்காது, பிரச்சனையாக இருக்கும், கமிஷன் வராது. அப்படி விற்றாலும் கொஞ்சம் கொஞ்சமாக விற்கும். அப்போ நாமளே வாங்கின விலை இன்னொருத்தருக்கு மொத்தமாக கொடுக்குற மாதிரி சூழ்நிலைகள்லாம் நடக்கும். இது வந்து ரியல் எஸ்டேட்டில் நடக்கும். இந்த காலகட்டத்தில் போய் புதுசாக வாகனம் வாங்காதீங்க. ஏற்கனவே இருக்கிற வாகனத்தில் சில சில சீரமைப்புகள் பண்ணி அந்த வாகனத்தை சரியாக பயணிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையெல்லாம் பார்த்துக்கோங்க. ஆமாம், இரண்டாம் தர வாகனங்கள் இப்பொழுது உங்களுக்கு யோகத்தை தரும். அந்த விஷயத்தையும் நம்ம கிரியேட் பண்ணிக்கலாம். என்ன இருந்தாலும் என்ன நடந்தாலும் மனோதைரியம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். மனதைரியம் அதிகமாக இருக்கும். பிள்ளைகளில் க பிள்ளைகள் வந்து காதல் வயப்படுவார்கள். குடும்பத்தில் ஒரு பிள்ளை இருக்கிறா அப்படின்னா இந்த காலகட்டத்தில் திருமண வயசில் ஒரு பிள்ளை இருக்கா அப்படின்னா அவன் கண்டிப்பாக ரொமான்ஸ் பண்ணுவாள், காதல் படுவாள், கண்டிப்பாக காதலிப்பாள். இந்த காதல் வந்து சங்கடமாக சாதுரியமாக அப்படின்றத, சாதகமாக அப்படின்றத அவளுடைய ஜாதகத்தை பார்த்து தான் நீங்கள் முடிவு பண்ண முடியும். ஆனால் காதல் வயப்படுவாள் என்பது உண்மை, அவ்வளோதான்.
ஐம்பதிலும் ஆசை வரும் என்பது போல கணவன் மனைவிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே தீர்ந்து மன ஒற்றுமையாகி நல்ல ஒரு அந்யோன்யமான புரிந்து கொண்டு வாழக்கூடிய வாழ்க்கை. அதை விட ஆனந்தம் எதுவுமே கிடையாது. புரிஞ்சிக்கிற வரைக்கும் தான் சிரமம். பிரச்சனைகள் என்பது தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே இருக்கும். ஒரு மனுஷனுக்கு குடும்பத்தில் பிரச்சனைகள் என்பது இருக்கத்தான் செய்யும். அப்படி இல்லைன்னா அது குடும்பமே கிடையாது. ஆக்சுவலாக காலையில் கண் விழித்ததிலிருந்து பொழுதுக்கு கண் அமையிற வரைக்குமே ஏதாவது ஒரு சங்கடங்கள், அது இருந் பணம் இருந்தாலும் இல்லைனாலும் பிரச்சனை வந்து ஒன்று தான், அவங்கவுங்க தகுதியை பொறுத்து. அப்போ அந்த பிரச்சனைகள் மாட்டும் நடக்கட்டும், நாம் அந்த வாழ்க்கையை எப்படி சரி பண்ணிட்டு இன்னைக்கு முடியாதது நாளைக்கு முடியும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை நம்ம கடந்து போகிறோம் அப்படின்னா எல்லா பிரச்சனைக்கும் உங்ககிட்ட மருந்து இருக்குது. ஆமாம், அதை நீங்கள் அணுகிற முறையில் தான் இருக்குது. ஆமாம், அதனால் நண்பர்கள் வந்து சுயநலவாதியாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ என்ன பண்ணலாம்? இது வந்து எதுக்கு நல்லது சுயநலவாதிகள் அப்படின்னா, எழுதாத கணக்கு அழுதாலும் தீராது அப்படின்னு சொல்ல ஒரு பழமொழி உண்டு. அதனால் நீங்கள் ஷேரில் இருக்கீங்க, கூட்டு சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இந்த தனுசு ராசி நேயர்கள் எப்பொழுதுமே கணக்குகளை எழுதும் பழக்கத்தை வைத்து கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கல் செஞ்சால் கூட அதை எழுதும் பழக்கத்தை வைத்து கொள்ளுங்கள். இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்பவுமே பிரச்சனைகள் என்பது வராது. இந்த மாதம் அதுவும் உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா நல்ல விஷயமாக தான் இருக்குது. நல்ல நண்பர்கள் வருவாங்க, உங்களோட ஷேர் பண்ணுவாங்க, கூட்டு முயற்சியில் தொழில் ஆரம்பிக்கலாம். அப்போ கணக்கு வழக்குகளை, செக் சார்ந்த விஷயங்கள், பத்திரம் சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் கவனமாக இருங்கள். இந்த விஷயத்தை மட்டும்தான் நான் ஐஃபை சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, அவ்வளோதான். மற்றபடி திருமண வாய்ப்புகள் என்பது ஜாதகத்தை ஒன்றுக்கு இரண்டு முறை சரி பண்ணிக்கோங்க. ஆமாம், ஒன்றுக்கு இரண்டு மூன்று முறை சரி பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்த்த உடனே பிடிச்ச மாதிரி ஜாதகம் சரியாக இருந்தால் கூட சரி, கொஞ்சம் நல்ல ஆலோசனை பண்ணி செக் பண்ணிவிட்டு அதற்கு பிறகு உள்ளவாங்க. ஆமாம், ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுடைய சமசப்த பார்வையில் ஏழாம் இடத்துல குரு போகிறார், இருக்கிற இடத்த சோதிப்பார். அந்த ஒரு கான்செப்டில் அதை நீங்கள் எடுக்கணும். சரி, பிறருக்கு ஆதாயமாக இருப்பீர்கள். நம்ம காரியம் மட்டும் நடக்க மாட்டேதுப்பா, எல்லாருக்கும் காரியம் நடக்குது, நாம் போனோம்னா எல்லா காரியம் ஜெயிச்சிடலாம், ஆனால் நம்மளுக்கு தான் யாரும் எதுவும் வரமாட்டேங்கிறான் அப்படின்ற மாதிரி சூழ்நிலைகள்லாம் நடக்கும். குருமார்களினுடைய தொடர்பு இப்பொழுது உங்களுக்கு வெற்றியை தரும். ஆச்சாரியார்கள்லாம் இருக்காங்க இல்லையா, கோயிலுக்கு போனால் கூட அந்த கர்ப்பகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு நல்ல ஒரு மந்திர தீட்சை கொடுக்கக்கூடிய அளவுள்ள குரு, அவங்க தான் குரு. குருன்ற போர்வையில் இருக்கிறவங்க எல்லாம் குரு கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஞான அறிவுகள் கொண்டவர்கள் தான் உயர்ந்த சீட உயர்ந்த குருமார்கள். இப்போ ஏதாவது ஒரு ஜீவ சமாதி தொடர்போ அல்லது வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியினுடைய தொடர்போ, நவ கிரகங்கள் உள்ள பிரகஸ்பதியின் தொடர்போ, அப்போ மரத்தின் தொடர்பு, ஏதாவது மரத்தினுடைய வழிபாடோ, சீவ சமாதியினுடைய தொடர்பு. அப்படி எல்லாம் இல்லை சார், நான் நாத்திகவாதி சார், எனக்கு இதெல்லாம் லைக் not for like அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா மாதத்தில் வீக்லி ஒரு மரமாவது நடுங்க, இல்லை மரத்தை தானம் பண்ணுங்க. மரத்தை தானம் பண்ணால் கூட அவங்க எடுத்து போய் நடுறாங்களா, சரியாக அதை பயன்படுத்துகிறாங்களா அப்படின்றது ரொம்ப கேள்விக்குறி. நீங்களே அந்த மரம் நடுறதுக்குண்டான பாகத்தை ஏற்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து எல்லாம் விடுபடும், நல்ல பொருளாதாரம் வரும், எல்லா வாழ்க்கையும் இன்புற்றிருவதற்கே. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்கு இந்த வாரம் இந்த மாதம் உங்களுக்கு சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரமே மரம் நடக்கூடிய விஷயம். இது கண்டினியூ பண்ணுங்கள், வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றி உண்டாகும். வாழ்க வாழ்க வாழ்க.